வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம்.
இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ஓடம் கடலோடும் அது சொல்லும் பொருள் என்ன, அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கண்மணி ராஜா. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. படத்தில் நடித்திருப்பவர்கள் லட்சுமி, சிவகுமார். பாடல் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள், சுசீலா. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இசை எம் எஸ் விஸ்வநாதன். இயக்கம் மோகன் தேவராஜ். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் இது ஒரு ரொமான்டிக் சாங். இந்த திரைப்படத்தில் சிவகுமார், லட்சுமி, தேங்காய் சீனிவாசன், எம் என் ராஜம் போன்றோரும் நடித்திருப்பார்கள். பணக்கார தொழிலதிபரான எம் என் ராஜம், அவருடைய மகன் சிவகுமார். மகனிடம் அலாதி பிரியமும் பொசசிவ்னஸும் ஆன தாய் லட்சுமி ஏழை பெண். அவர் ஒரு கடையில் வேலை செய்யும் பொழுது சிவகுமார் அவரை சந்திப்பார். சிவகுமார் லக்ஷ்மி இடையே காதல் உருவாகும். இருவரும் தாயின் அங்கீகாரத்துடன் லட்சுமியை திருமணம் செய்து கொள்வார் சிவகுமார். எம் என் ராஜத்தின் அளவுக்கு அதிகமான பொசசிவ்னஸால் ஏற்படும் பிரச்சனைகளை சுற்றி சுழன்று வரும் குடும்ப பாங்கான திரைப்படம். லட்சுமி சிவகுமார் இருவரின் தாபங்கள் ஆசைகளுக்கு குறுக்கே எம் என் ராஜம். இதனால் எழுந்த தாபம் மிகுந்த பாடல் வரிகள் கண்ணதாசன் கொடுத்திருக்கிறார். வாருங்கள், பாடல் வரிகளை பார்க்கலாம். ஓடம் கடலோடும் அது சொல்லும் கதை என்ன, அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன. ஓடம் கடலோடும் அது சொல்லும் பொருள் என்ன, அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன. ஏதோ அது ஏதோ அதை நானும் நினைக்கின்றேன், ஏனோ அது ஏனோ அதை நானும் ரசிக்கின்றேன். மேகங்கள் மோதுவதால் மின்னல் வருவது எதனாலே எதனாலே, தேகங்கள் கூடுவதால் இன்பம் வருமே அதுபோலே.
நாடிகளில் புது வெள்ளம் ஓடுதல் போன்றே தெரிகின்றதே, நல்லதுதான் தெரியட்டுமே உலகம் மெதுவாய் புரிகிறதே. பகலினிலே வருவதில்லை இரவினிலே ஏதோ வருகின்றதே, இரவு எனும் நேரமெல்லாம் இருவருக்கென்றே வருகின்றதே. ஓடம் கடலோடும் அது சொல்லும் பொருள் என்ன, அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். ஓடம் கடலோடும் அது சொல்லுகின்ற கதை என்ன? கடலில் மிதக்கின்ற ஓடம் கடலில் ஓடுகிறது, அது சொல்கின்ற கதை என்ன? அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன? அலைகள் யாரை தேடி, யார் எந்த துணையை தேடி கரைக்கு வந்து வந்து செல்கின்றன? ஏதோ அது ஏதோ அதை நானும் நினைக்கின்றேன், ஏனோ அது ஏனோ அதை நானும் ரசிக்கின்றேன். ஏதோ அது ஏதோ அது எதற்காகவோ வருகிறது, அதை நானும் நினைத்து பார்க்கின்றேன். ஏனோ அது ஏனோ அதை நானும் ரசிக்கின்றேன். மேகங்கள் மோதுவதால் மின்னல் வருவது எதனாலே எதனாலே? மேகங்கள் மோதும்போது மின்னல் ஏற்படுகிறதே, அது எதனாலே? தேகங்கள் கூடுவதால் இன்பம் வருமே அதுபோலே. ஆண் பெண் இரண்டு தேகங்கள் கூடும்போது வருகின்றதே ஒரு இன்பம், அதுபோலத்தான் மேகங்கள் மோதுவதால் மின்னல் போன்ற உணர்வுகள் வருகிறதே. நாடிகளில் புது வெள்ளம் ஓடுதல் போன்றே தெரிகிறது. நாடி நரம்பெல்லாம் புது வெள்ளம் போல் ஓடி முறுக்கேறி தெரிகின்றதே. நல்லதுதான் தெரியட்டுமே உலகம் மெதுவாய் புரிகின்றதே. அப்படி தெரிகின்றது நல்லதுதான், உலகம் நமக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கிறதே. பகலினிலே வருவதில்லை இரவினிலே ஏதோ வருகின்றதே. பகல் பொழுதில் இந்த உணர்வுகள் நமக்கு வருவதில்லை, ஆனால் இரவினில் ஏனோ வருகின்றதே. இரவு எனும் நேரமெல்லாம் இருவருக்கென்றே வருகிறதே. இரவு பொழுதெல்லாம் காதலர்களாகிய நம் இருவருக்காகவே வருகிறதே. ஓடம் கடலோடும் அது சொல்லும் பொருள் என்ன? அலைகள் கரையேறும் அது தேடும் துணை என்ன?
அற்புதமான அருமையான பாடல் வரிகள். இரு காதலர்களுக்கிடையே ஏற்படும் தாபங்களை மோகங்களை அருமையாக பாடல் வரிகளில் இலைமறை காயாக கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். எம் எஸ் விஸ்வநாதனின் இசை அருமை. நன்றி, வணக்கம். இது போன்ற மற்றும் ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.